வணக்கம். அதாங்க சார், இப்போ கர்நாடகா சிக்மல்லாப்பூர்ல வந்து டீசல் அடிச்சதுங்க சார்.
ஆ.
இப்ப பாரத் பெட்ரோல் பங்க்ல வந்து டீசல் அடிச்சுங்க.
எந்த சிக்மங்களாபுரம்?
நான் வந்து டேங்க் சிக்மல்லாப்பூருங்க சார்.
ஆ.
டேங்க் ஃபுல் பண்ண சொன்னனுங்க நானு.
ஆ.
இவங்க வந்து 2000 ரூபாய்க்கு சொன்னதா ஃபர்ஸ்ட் 2000 ரூபாய்க்கு அடிச்சிருக்கிறாங்க.
ஆ.
2000 ரூபாய்க்கு அது வந்து கட் ஆஃப் பண்ணிட்டாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் திரும்பவும் ஃபுல் பண்றாங்க சார்.
ஆ.
அப்ப வந்து 12,300 ரூபாய்க்கு பிடிச்சிருக்குதுங்க.
ம்.
அப்ப நான் பில் எடுத்து கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க வந்து 12,300க்கு ஒரு பில்லுங்க சார். அந்த 2,300க்கான பில்லு அந்த நம்பர் வந்து மாறி இருக்கு.
ஆ.
அந்த இன்வைஸ் படி வருமில்லங்க சார் பில் நம்பர். அந்த C2 20 60, அதுக்கு அடுத்துனா 20 61 தானே வரணுங்க நமக்கு பில் நம்பரு.
ஆ. ஆ.
அது ஒரு 10 நம்பர் எனக்கு தள்ளி கொடுத்துருக்குறாங்க. இப்ப மேனேஜர்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு நான் இந்த இடத்துல கம்ப்ளைண்ட் பண்றேங்க அதையா.
ஆ. ஆ.
அது சொல்லும் போது அவர் வந்து அந்த பம்புல வந்து செக் பண்ணிட்டு சொல்றாரு 199 ரூபாய்க்கு தான் போட்டிருக்கிறாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் 12,000 ரூபாய்க்கு அடிச்சிருக்கிறாங்க. ஆனா என்கிட்ட கேட்ட அமௌண்ட் வந்து 14,300 ரூபாய் கேக்குறாங்க. அப்ப இப்ப ஃபைனலா பேசி வரும்போது என்னங்கிறாங்கன்னா, நீங்க அந்த 2000 ரூபாய் கட் பண்ணிட்டு 12,300 ரூபாய் மட்டும் கொடுங்க
ஆ. ஆ. ஆ.
அப்படிங்கிறாங்க. சேம் இதுவே நம்ம இன்னொரு வண்டிக்குமே இதே ப்ராப்ளம் நடந்திருக்குதுங்க.
ஆ.
அவர் வந்து 7,000 ரூபாய்க்கு போட சொல்லி 8,000 ரூபாய்க்கு போட சொன்னது 7,000 ரூபாய்க்கு போட்டு போட்டு அதில் 2,000 ரூபாய் இது பண்ணிட்டாங்க.
ஆ.
அந்த பில்லு வந்து எனக்கு கொடுத்துருக்குறாங்க சார்.
ம்.
அதுலயும் வந்து நம்பரும் மாறி இருக்குது. அந்த பில்லோட அடுத்த சீரியல் நம்பர் அதுவும் மாறி இருக்குதுங்க.
ஸோ இப்போ இவங்க ரொட்டீனா வந்து இந்த 2000 ரூபாய்க்கு அடிக்கிறத வந்து வெறும் 200 ரூபாய்க்கு அடிச்சுட்டு 2000 ரூபாய் அடிச்ச மாதிரி பில் வாங்குறாங்க.
பில்லு அவங்க எடுத்து கொடுக்குறாங்க சார். அது பம்புல இருந்தே எடுக்கிறாங்க. அது எப்படின்னு தெரிய மாட்டேங்குதுங்க.
சரி, இப்போ இது யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி இதை வந்து கண்டுபிடிச்சு சொன்னாங்க?
பம்புல தான் கொடுத்துருக்கு சார். நான் வந்து அடிச்சிருக்கிறேங்க சார். நான் பங்க்ல தான் நான் நிக்கிறேங்க.
ஆ, இல்ல ஓகே, இப்போ சரி.
நான் ஒன்றும் பேமெண்ட் கொடுக்கலீங்க. பேமெண்ட் கொடுக்காம அந்த இடத்துல நான் நின்றுருக்கிறேங்க.
ஆ ஆ.
அப்ப இந்த மாதிரி நான் இன்னும் தெரிஞ்ச நம்ம நண்பர்கிட்ட கூப்பிட்டு சொல்லும் போது நீங்க பேமெண்ட் பண்ண வேண்டாம், அது என்னன்னு பாத்துட்டு பண்ணீங்களா?
ஆ.
இது இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச 2 வண்டி ஆச்சு, இன்னும் எத்தனை வண்டிக்கு அந்த மாதிரி பண்ணானோ?
ஆ. ஆ.
யாரு கஷ்டப்பட்டாலும் 2000 ரூபா 2000 ரூபா நம்ம ஒரு 500 கிலோமீட்டர் ஓட்டினாதான் சம்பளம் வருதுங்க.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப இவங்க ஒரே நிமிஷத்துல உட்கார்ந்த இடத்துல 2000 ரூபாய் வாங்கிட்டு போயிடுறாங்க. எத்தனை வண்டிக்கு போட்டிருப்பாங்க?
ஆ. ஆ.
இதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கறதுக்கு உங்கள்ட்ட கேட்கறதுக்கு நான் உங்களுக்கு கூப்பிட்டுருக்கேங்க சார்.
இப்போ அந்த பங்க்லயே ஒரு கம்ப்ளைண்ட்டுக்கு ஒண்ணு இருக்கும்.
சரிங்க சார்.
ஒருத்தர் நம்பர் போட்டிருப்பாங்க பாருங்க. அந்த இது என்ன பிபிசியா என்ன கம்பெனி இது?
பாரத் தாங்க சார், பாரத்.
பாரத் தான்.
ஆமாங்க.
ஓகே, அந்த பாரத் இதுலயே வந்து ஒரு கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அவங்க கிட்ட கேட்டு பாருங்க. அந்த நம்பர் அங்கேயே வச்சிருப்பாங்க. அவங்க கிட்ட கூப்பிட்டு சொல்லுங்க.
சரிங்க சார்.
இது இப்ப வந்து சிக்மங்களாபூர்னா இப்ப எங்க எந்த இதுல வருது?
ஆமாங்க சார், சிக்மல்லாப்பூர் கர்நாடகா வருதுங்க சார்.
கர்நாடகா.
ஆமாங்க.
ஓகே, நான் இன்னொரு நம்பர் அனுப்புறேன் உங்களுக்கு, எஸ்எம்எஸ் பண்றேன், அசோசியேஷன் நம்பரு.
சரிங்க சார்.
அவங்க கிட்டயும் சொல்லுங்க.
சரிங்க சார்.
எனக்கு மற்றபடி அந்த பங்கு இருக்கு, நீங்க இருக்கக்கூடிய லொக்கேஷனை, அந்த பங்கு, அந்த பில்லெல்லாம்,
வண்டி எடுத்து அந்த பக்கம் இருக்கு சார். பில்லுங்க சார்,
பங்குனுடைய போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எனக்கு வீடியோஸ் அனுப்பி விடுங்க.
லொகேஷனுங்க சார், போட்டோஸு. சரிங்க சார்.
அந்த பில்லையும் எடுத்து அனுப்பிவிடுங்க.
சரிங்க சார்.
இப்போ நான் ஒரு அசோசியேஷன் நம்பர் உங்களுக்கு அனுப்புறேன், எஸ்எம்எஸ் பண்றேன்.
சரிங்க சார். சரிங்க.
அவங்க கிட்ட கொஞ்சம் சொல்லுங்க, அங்க ஆள் அனுப்பிவிடுவாங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
இல்ல இப்ப நான் கேட்ட கேள்வி, இப்போ யாருக்கிட்ட வந்து இப்ப நீங்க சொல்லும் போது அவங்க 199 ரூபாய்க்கு தான் அடிச்சாங்கன்னு சொல்லி சொன்னீங்க இல்லையா?
சரி. ஆமாங்க சார், அதை நான் போட்டோவே எடுத்துட்டேங்க சார். பம்புல இருந்து போட்டோவே எடுத்துட்டேங்க. போட்டோவே எடுத்து வச்சிருக்கிறேங்க.
இதை மட்டும் கேட்கும்போது கடைசியா வந்து வேணான்றாங்க, அந்த 2000 வேணான்றாங்க.
2000 ரூபா வேண்டாம், இது மிஸ்டேக் ஆகி போச்சுங்க அப்படிங்கிறாங்க சார்.
ம். சோப்பா.
அதே மாதிரி இன்னொரு வண்டிக்கு இந்த மாதிரி நடந்திருக்குன்னா அந்த டிரைவரே எனக்கு பில் அனுப்பிச்சுட்டாருங்க. அதை காமிச்சு கேட்டதுக்குமே இதுல அந்த பில் நம்பர் மாறி இருக்கு, அந்த 2000 ரூபாயும் கழிச்சுட்டு நீங்க பாக்கி அமௌண்ட் கொடுங்க அப்படிங்கிறாங்க.
இப்ப இன்னொரு வண்டி அப்ப அங்கதான் இருக்கா?
இல்லைங்க சார், அந்த வண்டி இப்போ ஆனந்தபூர்ல இருக்குங்க, லோடு ஏத்திட்டு இருக்குதுங்க.
ஓ, அதாவது இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி அது மாதிரி இருந்தாலும் இப்ப அந்த 2000 கழிச்சுக்க சொல்றாங்க.
கழிச்சுட்டு சொல்றாங்க. ஆமாங்க, 17ஆம் தேதி அடிச்சிருக்குதுங்க.
அட பாவிகளா. ஆ
17ஆம் தேதி அடிச்சிருக்குதுங்க, அதையும் கழிச்சுக்குங்க கொடுங்க அப்படிங்கிறாங்க.
ஆ ஆ. ம். அப்ப இந்த பங்க்ல இப்ப யார் யாருக்கு இந்த 2000 ரூபாய் அடிச்சிருக்காங்களா? இப்ப போட்டா எல்லாருமே எல்லாத்தையும் கழிச்சுக்கலாம்.
ஆமாங்க ஆமாங்க சார், ஆமாங்க.
சோ ஆண்டவா. ம்.
அப்படித்தான் நீங்க சொல்றத பார்த்தா.
எப்படி எப்படியோ திருடுறாங்க. இதுல இது ஒரு புது டெக்னிக் வச்சுட்டு பண்றாங்க.
இல்லைங்க, அது எப்படி பில் எடுத்தாங்கன்னே தெரியலைங்க. பம்ப் பில் அப்படி எடுக்க முடியுமாங்கிறதே எனக்கு டவுட்டுங்க.
இல்ல இப்ப எல்லாமே இப்ப இவங்க செட் பண்ணி வைக்கிறது தானே.
எனக்கு அது தெரியலைங்க சார்.
ஜெனியூனா இருக்கணும்னா அதுக்கு தனியா செட் பண்ணுவானுங்க. இப்போ அங்க இந்த பங்கை வந்து அப்பப்ப செக் பண்ணணும். பிபிசியிலே இருந்து வந்து செக் பண்ணுவாங்க.
சரிங்க சார்.
ஆஹ் அவங்களும் உடந்தையா தான் இருக்காங்களா இருக்கு அப்போ.
அது எப்படின்னு தெரியலைங்க சார்.
ஐயோ, ஒரு வண்டிக்கு 2000 ரூபாய்.
ஆமாங்க, ஒரு நாளைக்கு எத்தனை வண்டி அடிக்குது நைட்ல?
ஒரு நாளைக்கு பெரிய பங்கா அது?
மீடியமான பங்க் சார், பெருசும் இல்லைங்க சிறுசும் இல்லைங்க.
எல்லாம் கர்நாடகாவில் ரேட்டு கம்மி கம்மின்னு எல்லாம் இங்கிருந்து நம்ம அங்க போய் போய் அடிக்கிறோம்.
ஆமாங்க,
Right, okay.
உண்மையான ரீசன் அதுதாங்க சொல்ல போனா.
ம்.
நமக்கு மோட்டார்ல இன்னைக்கு போடுற வாடகை நிலவரத்துக்கு இதுல கட்டுப்படி ஆகுது அப்படிங்கிறத நம்ம ஒரு அப்படி வரணும்.
அதான் அதான் அதான். நீங்க எந்த ஊர் வண்டிங்கண்ணா?
ஆனா பல்லடம் வண்டி தாங்கண்ணா, ஓன் வண்டி தாங்கண்ணா, ஓன் வண்டி தாங்க.
பல்லடம் வண்டியா? ஓ, சரி சரி சரி, ரைட், ஓகே. நான் இப்போ நம்பர் அனுப்பிவிட்றேன். இதை வந்து உடனே வண்டி எடுக்காதீங்க.
சரிங்கண்ணா. வண்டி எடுக்கலைங்க. இப்போ உங்களுக்கு அந்த பில்லு வாட்ஸ்அப் பண்றதுங்களா?
எல்லாம் அனுப்பிவிடுங்க. அந்த பங்கையும் நல்லா கொஞ்சம் வீடியோ எடுத்து அனுப்பிவிடுங்க. பில்லு எல்லாத்தையும் அனுப்பிவிடுங்க.
சரிங்கண்ணா.
அந்த இதில் பாருங்க, அதுல ஒரு கம்ப்ளைண்ட்டுக்கு இருக்கும், அவனுக்கு எழுதி வச்சிருக்கணும்.
அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க சார் கம்ப்ளைண்ட் நம்பர்,
ஆ சரி, நான் இப்போ அசோசியேட் நம்பர் அனுப்புறேன் உங்களுக்கு.
associate number. சரிங்க சார்.
ஆ ம் ஓகே ஓகே.
சரி. ஹலோ
ஹலோ,
அண்ணா.
பேசுனீங்களா?
அண்ணா அவருக்கு ஃபோன் பண்ண எடுக்கலீங்கண்ணா, 4 டைம் ட்ரை பண்ணிட்டேங்கண்ணா.
ஓ, எடுக்கலையா? சரி இருங்க, நான் இன்னொரு நம்பர் அனுப்புறேன்.
சரிங்கண்ணா. அண்ணா இதுக்கு என்ன பண்ணலாங்கண்ணா?
நான் அவர்கிட்ட
இது என்ன ஆகுங்கண்ணா, எப்படி வரும்?
இல்லை, அதாவது இது இந்த மாதிரி நடக்குதுங்கிறது முதல்ல வெளியில சொல்லணும்.
சரிங்கண்ணா.
ஸோ இந்த பங்குக்கு வந்து இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணி பிபிசில இருந்து வெரிஃபிகேஷனுக்கு வரணும்.
சரிங்கண்ணா.
இப்போ உங்களுக்கு இப்போ இந்த 2000 ரூபா இப்போ அவங்க கழிச்சுக்க சொல்லிட்டாங்க. ஆனா இது மேல அதை நடக்கக்கூடாது.
ஆமாங்கண்ணா.
முடிஞ்சா பங்கை சீல் பண்ண வைக்கணும்.
சரிங்கண்ணா.
அந்த மாதிரி ஏதோ ஒரு நடவடிக்கை எடுத்தா தான் மற்ற பங்குக்கும் ஒரு பயம் வரும்.
அண்ணா இப்போ நமக்கு அந்த 2000 ரூபாய்க்கு கழிச்சு சொல்லிட்டாங்க.
ம்
அதுக்கு அடுத்து 17ஆம் தேதி அந்த இன்னொரு பில் அனுப்பிச்சிருக்கிறேன் பாருங்கண்ணா.
ம்
அதுலயுமே வந்துட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. 7000 ரூபாய்க்கு போட்டு 9000 ரூபாய் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம்
7000 ரூபா ஒரு பில்லுன்னா ரெண்டு சொல்லியிருக்காங்க. அதுலயும் பில்லுல 2010 ரூபான்னு எடுத்து கொடுத்துருக்குறாங்க.
ம்
அதுலயும் பில்லு நம்பர் வந்து ஒரு 10-15 நம்பருக்கு முன்ன பின்ன வருதுங்க பில் நம்பரு.
ம் ம். இப்போ நீங்க அந்த பங்கு போட்டோ அனுப்புனீங்களா? பங்கு எதுவும் வரலையே, பில்லு தானே வந்துச்சு.
லொகேஷன் அனுப்பிச்சிருக்கிறேங்கண்ணா.
லொக்கேஷன்
லொகேஷன்லயே பங்கோட டீட்டெயில் வருதுங்கண்ணா. இல்ல தனியா பம்ப் அந்த மாதிரி எடுத்து போடணுமாங்கண்ணா?
இல்லை. இப்போ நீங்க ஏதாவது நீங்க அங்கிருந்து பேசி எதாவது அனுப்ப முடியுமா, என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு?
நான் இப்போ பேசுறதுக்கு அவர் என்னங்கிறாருன்னா, ஒருத்தர் வந்து என்கிட்ட அண்ணா விடுங்கண்ணா, ஒரு டைம் தப்பாயிருச்சு, உண்மையில இந்த மாதிரி நடக்காது, விடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் பேசுறாரு.
அது பங்கில் இருக்கிறவனுங்களா?
ஆமாங்கண்ணா.
இல்ல இல்ல இல்ல, கொஞ்சம் பொறுங்க. ஏன்னா அவனுக்கு அப்படிதான் பேசுவேன்.
சரிங்க.
ஏன்னா அவனுக்கு தெரிஞ்சுதானே பண்றாங்க.
ஆமா ஆமா, தெரிஞ்சுதான் பண்றாங்க.
இது பங்குக்கு 100% இது வந்து ஒரு முறைகேடு தான். இது
ஆமாங்கண்ணா,
இது பெரிய அமௌண்ட் இவனுக்கு வந்து டெய்லி கிடைச்சிருக்கு இல்லையா?
எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆமாங்கண்ணா. இல்லாட்டி அந்த அமௌண்ட் அவங்க அந்த பங்கு அந்த ஃபர்ஸ்ட் அடிச்ச அந்த வண்டிக்கு கழிச்சிட்டு நீங்க இப்ப நான் கொடுக்க வேண்டியது 14,000 ரூபாய்ங்கண்ணா. 14,300 ரூபா கொடுக்க வேண்டியதுங்கண்ணா. அதுல வந்துட்டு அண்ணா உங்களுக்கு 2000 ரூபா அந்த பில்லு இல்ல, டம்மி பில்லுங்க, நீங்க 12,000 ரூபா உங்களுக்கு அடிச்ச டீசல் மட்டும் கொடுங்க அப்படின்ட்டாங்க. நான் பில்லு நம்பரை வச்சு கேட்கும் போது அப்புறம் இன்னும் சில நண்பர்கிட்ட பேசும்போது எனக்கு இந்த மாதிரி அந்த பங்க்ல நடந்திருக்குன்ட்டு சொல்றாங்க.
அப்ப அவங்க பில்ல அனுப்புங்க, இருந்தா அனுப்புங்கன்னு சொல்ற அதே மாதிரி அனுப்பிச்சாங்க. அவங்களுக்கும் பில் நம்பர் வாங்கியிருக்கு. அப்ப நான் அதை காமிச்சங்காட்டிக்கு உங்க பங்க்ல இதே தான் ரெகுலரா நடக்குது அப்படின்னு சொல்றதுக்கு வந்து ஒருத்தன் வந்து மிரட்டுற மாதிரி வந்தாருங்க.
ம் ம். ஆ
நான் நீ என்ன பண்ணுவியோ பண்ணுங்கிற மாதிரி நான் போர்ஸா நின்னுட்டேங்க.
ஆ
அப்ப இப்ப என்னங்கிறாங்கன்னா, நீங்க அந்த அமௌண்ட் அந்த அந்த வண்டிக்கான அந்த 2000 ரூபாயும் கழிச்சுக்குங்க, உங்களுக்கான 2000 ரூபாயும் கழிச்சுட்டு 10,300 ரூபா மட்டும் அனுப்புங்க அப்படிங்கிறாங்க.
ம். ஆ. ம் ம். ம். அத எப்ப இவங்க வந்து பழைய பில்லுக்கும் 2000 ரூபாய் கழிச்சுக்கோங்கன்னு சொல்றாங்களோ அப்ப அது வந்து கன்ஃபார்மா தெரியுது இல்லையா?
ஆமாங்க, ஏதோ ஒரு ஃப்ராடு தானே நடக்குது.
ஆ ஆ ஆ. இதை வந்து மறுபடியும் அலோவ் பண்ணக்கூடாது. இருங்க, நான் அவங்க கிட்ட இன்னொருத்தர் நம்பர் இருக்கு, நான் பேசிட்டே வரேன். நான் அங்க யாராவது ஆள்களை அனுப்ப சொல்றாருங்க.
சரிங்கண்ணா. சரி,
ஆ. ம்.
சரிங்கண்ணா, நான் இங்கேயே வெயிட் பண்ணிட்டாங்கண்ணா.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஏன்னா பல பேர் வந்து காப்பாத்தி விடலாம்.
இல்ல நான் சிங்கிளா தான் இருக்கிறேன், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைங்களா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி ஏதாவது நீங்க ஒன்று இதுக்கு அடிச்சிருங்க. அங்க என்ன 100 என்ன வருது அங்க? 102?
100 தாங்கண்ணா.
100 தான். ஓகே.
பக்கம் 100 தான் வருங்கண்ணா.
அப்படி ஏதாவது அவங்க ஏதாவது கொஞ்சம் ஃபோர்ஸா பேசுனாங்கன்னா உடனே வந்து 100க்கு அடிச்சிருங்க.
சரிங்கண்ணா.
ஏன்னா நம்ம கையில இப்ப எவிடன்ஸ் இருக்கு.
சரிங்கண்ணா. பில்லு இல்ல வாங்கி அதை கிழிச்சிட்டாங்க அவங்க.
ஓ அப்படியா? சரி சரி சரி.
ஆமாங்க, இந்த பில் நம்பர் மாறி இருக்குன்னு இப்படி காட்டுறேன் குடு நான் பாக்குறேன் அப்படின்னு அந்த கீழே இருக்கிற டம்மி பில்லை கிழிச்சிட்டாங்க. அதுலயே டம்மி பில்னு வந்திருக்குதுங்க தெளிவா.
ஓஹோ ஹோ. ஆ ஆ.
அது உங்களுக்கு எங்கிட்ட இருக்கிறத கிழிச்சிட்டாங்க. ரெண்டாவது இன்னொரு வண்டிக்காரர் அனுப்புறது உங்களுக்கு அது ஃபுல் லென்த் அனுப்பி இருக்கிறாங்க.
ம்.
அதுலயே கீழே டம்மி பில்லுன்னு தான் வருதுங்க.
வருது. Okay okay okay.
ஆமாங்க. அப்ப என்கிட்ட போட்டோவெல்லாம் நான் எடுத்துட்டேங்க.
ரைட்டு. ம் ம்.
அதனால இப்ப நம்ம தைரியமா என்ன வேணா பண்ணலாங்க. அவங்க வாங்கி கிழிச்சிட்டாலும் நம்மள்ட்ட போட்டோ இருக்குதுங்க.
ஆ ஆ ஆ. Right, okay.
சரி, இதுக்கு அடுத்து
சரி, கொஞ்சம் பொறுங்க, நான் இப்போ நான் அவங்க கிட்ட பேசிட்டு வரேன் நான்.
சரிங்கண்ணா. சரி, ஜிக்மல்லா போடுங்கண்ணா.
சிக்மங்களாபூர். ஓகே, வெயிட் பண்ணுங்க. ஆ. சிக்மல்லாபூர். ஆ.
ஆமாங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே, இருங்க ஒரு 10 நிமிஷம். ம்.
சரி.
சார் காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
சார் இது இந்த பல்லடத்து வண்டிங்க சார், டீசல் ஸ்கேம் கூப்பிட்டுருந்தாங்க இல்லைங்களா சார்?
ஆமா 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 ஆமா.
அதாங்க சார், அதுக்கு என்ன பண்ணலாங்க சார்?
இப்ப நீங்கன்னா
பிபிசிஎலுக்கு மெயில் போடலாம். நான் பிரதருங்க சார், தம்பி தான் கூப்பிட்டாங்க உங்களுக்கு, வண்டி ஓனருங்க, பிரதர் சார்.
ஓகே ஓகே. இல்ல இப்போ அங்க சங்கத்துல என்ன சொன்னாங்கன்னா, இது அங்க இருந்தே நம்ம வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கலாம், போலீஸ் ஸ்டேஷன்லயே கூட கொடுக்கலாம்.
அதான் சார். சரிங்க சார்.
பட் ஒரு நாள் நிக்கிற மாதிரி ஆனாலும் ஆகும்.
அதாங்க அதாங்க.
மறுபடியும் ஏதாவது என்கொயரி கூப்பிட்டாங்கன்னா போகணும்.
ஓகே. இப்போ நம்ம ஓகே, நம்ம டேரெக்டாக நம்ம மெயில் போட்டோம்னா, இப்போ நம்ம கம்பெனிக்கே பிபிசிஎல்கே நம்ம வந்து மெயில் போட்டோம்னா?
இதுவும் பண்ணலாம். மெயில் அடிங்க, மெயில் அடிங்க, இது 100% பண்ணலாம்.
அதாங்க சார்.
அதுக்கு அவன் ஏதாவது ஒரு விளக்கம் கொடுத்துருவான்.
ஓகே
இப்ப பங்கு தரப்புல இருந்து ஏதோ மெஷின் ஃபால்ட்டு அது இதுன்னு சொல்லி ஏதாவது விளக்கம் கொடுக்கலாம்.
ஓகே.
இப்போ நாம இருந்து பண்றோம், ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க போது அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் அதிகம்.
கண்டிப்பாங்க.
நம்ம ஒரு மெயில் போடும்.
அதாங்க, நமக்கு இப்போ நம்ம இன்னைக்கு இந்த ஸ்கேம்ல இருந்து நம்ம இன்னைக்கு தப்பிச்சிட்டாங்க.
ம் ம்.
இன்னொரு முதலாளியும் இன்னொரு ஓட்டுநரும் இதுல வந்து பாதிக்கிறதுக்கு உள்ளாகுவாங்க இல்லைங்களா?
கண்டிப்பா. இப்ப உங்க வண்டி வெளியில வந்து அடுத்த ஒரு மணி நேரத்துல இன்னொரு வண்டி பாதிக்கப்படும்.
கண்டிப்பாங்க.
அவனுங்க திருந்த மாட்டானுங்க.
அதுதான் இதுதான் இப்ப நம்ம கண்டிப்பாங்க.
இப்போ நாமளும் இப்ப ஒரு இதுலயே நம்ம சேனல்லே போட்டாலும் எத்தனை பேர்த்துக்கு ரீச் ஆகும், எத்தனை பேர் இதுல வந்து பார்த்துட்டு அவாய்ட் பண்ணுவாங்க, அதையும் பண்ண அதுவும் இல்ல.
கண்டிப்பாங்க.
சோ இதுக்கு நிரந்தர முற்றுப்புள்ளினா அந்த அந்த பங்கு மேல நடவடிக்கை எடுத்தாதான் நிரந்தரமா அது வந்து தடைப்படும்.
கண்டிப்பா.
இப்ப இந்த மாதிரி ஒண்ணு நடந்ததுன்னா தான் மத்த இது இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கிற மத்த பங்குக்காரனும் கொஞ்சம் அலர்ட் ஆவான்.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க.
சோ நான் அவங்க கிட்ட பேசும்போது அவர் என்ன சொன்னார், இப்ப டிரைவர் அங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு பெருசா தயாரா இல்ல
சரிங்க சார்.
அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. இது இது பிராக்டிக்கலா நடக்கிறது தான். இப்ப நமக்கு நம்ம தப்பிச்சிட்டோம். சோ மறுபடியும் நம்ம அலையறதுக்கும் நம்மளால கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
கண்டிப்பாங்க சார். அது இன்னொன்னு சார், அப்புறம் இன்னொன்னு அங்க ஸ்டேஷன்ல வந்து ரெஸ்பான்சிபிள் வந்து நம்மளுக்கு எவ்வளவு கொடுப்பாங்க அப்படிங்கறத வந்து நம்ம கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமா தான் இருக்குங்க சார்.
இல்ல அதுதான் அதுதான் கண்டிப்பா இருக்கும்.
அதுதான் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு நாள் வண்டி ஹால்ட் பண்ண சொல்லிடலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் வந்து ஸ்டேஷன்ல ரெஸ்பான்ஸ் நமக்கு பண்ண மாட்டாங்க இல்லைங்களா சார்?
ஆ ஆ ம் ம்.
நல்லதுங்க சார்.
அவர்கிட்ட இப்ப அசோசியேஷன்ல என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ ஒரு எஃப்ஐஆர் இப்ப அசோசியேஷன் போட்டு ப்ரெஷர் பண்ணி எஃப்ஐஆர் போடுறாங்க.
சரிங்க. ஓகேங்க சார்.
அதுக்கு பிறகு இவங்க வந்துடுறாங்க. இப்ப அந்த அந்த எஃப்ஐஆருக்கு என்கொயரிக்கு கூப்பிட்டா இப்ப தமிழ்நாட்டுல இருந்து யாருமே போறது இல்லை. இப்ப நான் பேசும்போது அது சொல்றாரு.
அதான் அதாங்க சார், அதான் கண்டிப்பாங்க. ஏன்னா நம்ம ஒரு இடத்துல லோடு பார்த்து நம்ம ஒரு இடத்துல நிப்பாங்க, இல்ல வேற எங்காவது வெளியில இருப்போம். அவங்க கூப்பிடுற டயத்துக்கு நம்ம பிரசன்ட் அங்க வந்து வர முடியாத சுச்சுவேஷன் உருவாகலாம்.
ஆ ஆ
அது கரெக்ட் தாங்க சார்.
ஆமா. அப்ப கடைசியா இவங்க மேல
சாதகமாயிக்குங்க, அவங்களுக்கு சாதகமா அமைஞ்சுக்குங்க.
ஆமா இவங்கள போட்டு நெருக்கடி பண்றாங்க. நீங்க பாட்டுக்கு சொன்னீங்க அன்னைக்கு எஃப்ஐஆர் போட்டோம், அப்ப வர மாட்டேங்கிறாங்க.
கண்டிப்பா போட்டோம். கண்டிப்பா சார், உண்மை அதாங்க.
இது பிராக்டிக்கல் ப்ராப்ளம் இருக்கு.
அதான் சார்.
சோ இப்ப நம்ம இப்ப இந்த பங்க்
நம்ம மெயில் போட்டோம்னாங்க சார், டைரக்டா மெயில் போட்டோம்னா பங்க் மேல கம்ப்ளைண்ட் பண்ணி மெயில் போட்டோம்னா அதுக்கு வந்து நம்மளுக்கு ப்ராப்பர் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும் இல்லைங்களா சார்?
போடுங்க போடுங்க போடுங்க, அது போடுங்க. இல்ல கண்டிப்பா அவங்க ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க.
ஓகேங்க.
நம்ம அதை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணலாம்.
கண்டிப்பாங்க சார்.
பட் என்னன்னா என்ன இது நடக்குதுங்கிறது நமக்கு பெருசா வெளியில தெரியாத அளவுக்கு இவங்க முடிச்சிருவானுங்க.
ஓகே ஓகேங்க சார்.
பட் அந்த பங்கு வந்து அதை அதன் இது தொடர்ந்து உங்களுக்கு நிறைய மெயில் போடும்போது தான் அது என்னடா தொடர்ந்து பண்றாங்களேன்னு சொல்லி வரும்.
கண்டிப்பாங்க சார்.
ஒரு டீலர் அவன் அவன் டீலரை காப்பாத்தான் பார்ப்பான் எப்படியும்.
கண்டிப்பாங்க சார். கண்டிப்பாங்க.
அப்படிங்கும்போது நம்ம பெரிய அளவுல ஆக்ஷன் எதிர்பார்க்க முடியும்.
நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேங்க சார், மேக்ஸிமம் இந்தியன் ஆயில்ல பில்லு டீசல் அடி, பேமெண்ட் வந்து ஆன்லைன் பேமெண்ட் பண்ணு, நீ பங்க்ல நிப்பாட்டி டீசல் அடிக்கும் போது ஜீரோ பாத்துக்கோ, பார்த்துட்டு டேங்க் ஃபுல்லதுக்கு அப்புறம் நீ ஃபார்மாலிட்டிக்காவது டேங்கையும் ரீடிங்கையும் போட்டோ எடுன்னு நான் சொல்லியிருக்கேங்க.
ஆ, ஆ, ஆ.
நம்ம எங்கேயும் சார் எல்லாமே ஒரு அவசர சூழ்நிலையில போறதுனால நம்ம அதை ஃபாலோ பண்றது இல்லைங்க. ப்ராப்பரா அது இப்படி பண்ணனாலே கொஞ்சம் அவங்களுக்கும் கொஞ்சம் பயமாவும் இருக்குங்க.
அதான் அதான் அதான்.
டேங்க் போட்டோ எடுக்கிறாங்க பிடிக்கிறாங்க அப்படிங்கிற நம்ம கொஞ்சம் ஒரு சின்ன அவேர்னஸ் மாதிரி இருக்கு இல்லைங்களா சார்? நம்ம பண்ற இது சொன்னா அது ப்ராப்பரா ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க.
ம் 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 ம். அதான் அதான் அதான். ஓகே, நீங்க பங்க் இதுக்கு மெயில் போடுங்க, எல்லா எவிடன்ஸும் வச்சு போடுங்க.
நல்லதுங்க சார். ஓகேங்க சார்.
சிசின்னு சொல்லிட்டு லாரி டுடேன்னு சொல்லிட்டு எனக்கும் போடுங்க.
ஓகேங்க சார்.
அதை நான் மறுபடியும் அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்றேன்.
நல்லதுங்க சார்.
ஸோ இந்த மாதிரி ஒரு முயற்சி எடுக்கலாம்.
கண்டிப்பாங்க சார்.
பட் ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்து பண்ணலாம்னா சொல்லுங்க, நம்ம அதுக்கு உண்டான ஏற்பாடும் பண்ணலாம். அசோசியேஷன் யாராவது ஆளை வர சொல்லலாம்.
நல்லதுங்க சார்.
கம்ப்ளைண்ட் இப்போ ஸ்டேஷன்லேயே கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்.
நல்லதுங்க சார்.
அதுக்கு பிறகு பாப்போம் என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு சொல்லி பார்ப்போம்.
ஓகேங்க சார். அது அவன்கிட்ட பேசுறேங்க சார். அவன் என்ன மனநிலையில இருக்காங்கிறது எனக்கு கரெக்டா தெரியலீங்க. அவன்கிட்ட கேட்கறேங்க.
ஆம்.
கேட்டு மெயில் பண்றது கம்பல்சரி மெயில் பண்ணிடலாங்க சார்.
ஆ ஆ
அதுல எந்த ஒரு தடையும் இல்லாம பண்ணிடலாங்க சார். அதை ஃபார்மெட் என்னமோ அதை பார்த்து கரெக்டா பண்ணிடலாங்க சார்.
ஆ ஆ
இது கம்ப்ளைண்ட் மட்டும் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு சிசிடிவி கண்டிப்பா சார்.
கேட்டு சொல்லுங்க, கேட்டு சொல்லுங்க, ஒண்ணும் தப்பு இல்ல.
சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்பாங்க. அதுக்கு இவங்க ஒத்து வருவாங்களா என்னங்கிறது கரெக்டா இல்லை.
இல்லப்பா, அவங்க வந்து கேட்கும் போது ஆகணும்.
அப்புறம் இன்னொன்னு, இவரு அந்த பில்ல வந்து திருப்பி அவங்க கையில இவர் கொடுத்துட்டாப்லைங்க. கொடுக்காம இருந்தா கரெக்டா இருந்திருக்குங்க.
அதான் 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 கிழிச்சு போட்டாங்க. ஆமா, கிழிச்சு போட்டாங்கன்னாரு.
கிழிச்சு போட்டாங்க சார். அந்த ஒரு இடத்துல தான் தப்பு பண்ணியாச்சுங்க. ஆனா அந்த வண்டியில பில்ல வச்சிருக்காப்லைங்க.
அதான் அதான் அதான்.
அந்த தம்பி வந்து பில்ல வச்சிருக்காப்லைங்க.
ஆ ஆ.
அந்த பையன் சொல்லவே இல்லைங்க சார். இப்ப இந்த பிரச்சனை ஆனதுக்கு அப்புறம் அந்த பையன் சொல்றாப்லைங்க, இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி தான் ஆச்சுங்க, 2000 ரூபாய் என்னோட போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாப்லைங்க.
அதான் அதான் அதான்.
அதான் கேட்டேன், என் தம்பி லைசன்ஸ் எடுத்து நீ வண்டி ஓட்டுற, நீ மாடு மேய்ச்சிட்டு இருந்து நீ வந்து வேன் எடுத்து நீ ஓட்டல, அதுலயே டூப்ளிகேட் காப்பின்னு வந்திருக்கு இல்லையா, நீ அதை பாத்துருக்கணும் இல்ல, உன்னோட வண்டி நம்பர் இல்லாம வேற ஒரு வண்டி நம்பர் இருக்குது, அதையும் நீ பாக்கல சார்.
ம் ம். ஆ
அவங்க தெளிவா பண்ணிருக்காங்க சார். அந்த பில்ல வந்து பாத்தீங்கன்னா போன் நம்பர் இருக்க வேண்டிய இடத்துல வந்து வண்டியினுடைய நம்பர் இருக்குதுங்க.
ஆ
வண்டியினுடைய நம்பர் இருக்கிற இடத்துல எதுவுமே கிடையாதுங்க. அப்ப இன்னைக்கு நம்ம வண்டிக்கு கொடுத்ததுல வந்து போன் நம்பர் என்ட்ரு பண்ணலீங்க, வண்டி நம்பர் என்ட்ரு பண்ணலீங்க.
ஆ ஆ ஆ
அந்த ஒரிஜினல் பில்ல மட்டும் நம்ம வண்டியினுடைய நம்பர் வந்து அந்த லாஸ்ட் 4 நம்பர் மட்டும் போட்டிருக்காங்க சார்.
ஆ ஆ. சோ அவங்க அப்ப திட்டமிட்டு ஒரு சாஃப்ட்வேரை ரெடி பண்ணிருக்காங்க இதுக்கு.
திட்டமிட்டு ப்ராப்பரா பண்றாங்க சார். கண்டிப்பாங்க.
ஆமா.
நான் எனக்கு அனுப்பணும்னு நான் பில்ல பார்த்தேங்க சார். நானும் அரை தூக்கத்துல தான் பேசினேங்க.
ஆ
பாக்கியில வந்து பில் நம்பர் மட்டும் தான் நான் செக் பண்ணேங்க. டைம் செக் பண்ணேங்க.
ஆ ஆ
டைம் செக் பண்ணதுல ஒரு பில்ல டைம் இருந்தது, ஒரு பில்ல டைம் இல்லாம இருந்ததுங்க.
ஆ
அப்புறம் ஆக்சுவலா எனக்கு ஒரு டைம் வந்து பெங்களூர்ல இந்த லாக்டவுன் பீரியட்ல எனக்கு எலக்ட்ரானிக் சிட்டியில இந்தியன் ஆயில் பங்க்ல இதே மாதிரி நடந்ததுங்க சார்.
ஆ
பம்ப் ஆபரேட்டர் வந்து ஆப்ரேட் பண்ணிட்டு என் கூட பேசுறாருங்க.
ஆ.
அவருடைய ஹெல்ப்பர் வந்து உள்ள போயிட்டு பெட்ரோல் motor ஆஃப் பண்ணிட்டாருங்க, டீசல் motor ஆஃப் பண்ணிட்டாரு. அது என்னாச்சுன்னா ரீடிங் மட்டும் ஓடிச்சு, ஃபியூயல் வரலைங்க.
சரி. <laughs> அதான் அதான்.
சாவி போடுறேங்க. இப்ப சார் நமக்கு ரெகுலரா டேங்க் ஃபுல் பண்றோம், இல்ல ஒரு 5000 ரூபாய்க்கு அடிக்கிறோம், 10,000 ரூபாய்க்கு அடிக்கிறோம்னா நம்ம வண்டியில எவ்வளவு டேங்க்ல கெப்பாசிட்டி இருக்குது, வண்டியில அடிச்சோம்னா எவ்வளவு வருங்கிறது ஒரு பேசிக் நாலேஜ் நமக்கு தெரியுங்க.
ஆ ஆ
அப்புறம் நான் இந்த மாதிரி கேட்கல, அப்படியெல்லாம் இல்ல எங்க பங்க்ல அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க அப்படி இப்படின்னா நான் வண்டி குறுக்கு போட்டு நிப்பாட்டிட்டேங்க சார். பங்க்குள்ள எந்த வண்டி உள்ள வராத மாதிரி நிப்பாட்டிட்டேங்க.
ஆ ஆ ஆ.
அப்புறம் மேனேஜர்னு ஒருத்தர் வந்தாருங்க. அப்புறம் அவர் போயிட்டு சிஸ்டம்ல செக் பண்ணாருங்க. செக் பண்ணிட்டு சாரி சார், தப்பு எங்க மேலதாங்க, 3000 ரூபாய்க்கு தான் அடிச்சிருக்குது, கம்மியா தான் அடிச்சிருக்குன்னு சொல்லி அப்புறம் அந்த பேலன்ஸ் அமௌண்ட் டீசல் அடிச்சு அப்புறம் வண்டி வெளியே தாட்டி விட்டாங்க சார்.
அதான் அதான் அதான்.
அதுல இருந்தே நம்ம கர்நாடகாவுக்குள்ள போனோம்னா நம்ம கொஞ்சம் ப்ராப்பரா பார்க்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட் நமக்கு தெளிவா இருக்குதுங்க.
ஆ ஆ.
நம்ம கஷ்டப்பட்டு கண்ணு முழிச்சு வண்டி ஓட்டுறோங்க. ஒவ்வொரு தேவைக்கும் ஒரு டயர் வாங்குறதா இருந்தாலும் இன்சூரன்ஸ் கட்டுறதா இருந்தாலும் நம்ம கையில இல்லைனாலும் ஏதோ ஒன்று பண்ணி நம்ம எல்லாமே ப்ராப்பரா வச்சு எல்லாமே ப்ராப்பரா போறாங்க. அப்படி இருந்தா நம்ம என்ன பண்ண முடியுதுங்க சார்?
ம். அதான் அதான் அதான்.
சொல்ற மாதிரி இப்போ ஓவர்லோடு ஏத்த
நமக்கு அவ்வளோ பிரச்சனைகள் வருது. சாமி உண்மையா முடியல.
கண்டிப்பாங்க சார். சார் ஒரு 600 கிலோவோ 700 கிலோவோ எக்ஸ்ட்ரா இருந்துச்சுங்க சார். நம்ம இந்த ஃபர்ஸ்ட் செக் போஸ்ட் சொல்லுங்க சார், பெங்களூர் தாண்டி ஃபர்ஸ்ட் ஆந்திரா செக் போஸ்ட்டுங்க.
டோல்லையா?
ஆமாங்க, 30,000 ஃபைன் பண்ணிட்டேங்க சார்.
ஆ ஆ. அப்பா.
700 கிலோ தான் வச்சிருந்தேங்க. தப்பு நம்ம மேலதாங்க, ஓவர்லோடு ஏத்துனா நம்மளுடைய தவறு, அது பேமெண்ட் பண்ணிட்டேங்க.
ம் ம் ம்.
இப்படி போயிட்டு இருக்கல, இப்ப கிரிட்டிக்கலா தான் போயிட்டு இருக்குதுங்க. கிரிட்டிக்கலா போயிட்டு இருக்க சுச்சுவேஷன்ல இப்படி 2000 2000 போச்சுனாலும் நம்ம ஏதோ கொஞ்சம் ஒரு மேல இருக்கோம், நம்ம சமாளிக்கிறோங்க.
அதான் அதான்.
நம்மளோட கீழ இருந்து ஓனர் கம் டிரைவர் ஓட்டுறாங்க, அவங்களுடைய நிலைமை எல்லாமே ரொம்ப யோசிச்சு பார்க்க வேண்டியதா இருக்கு இல்லைங்களா சார்?
இப்போ இது இப்ப இவங்க இப்படி பண்றதுல ஓனர் வந்து பாத்தீங்கன்னா டிரைவர் மைலேஜ் கொடுக்கல, அது ஒரு இஷ்யூஸ் ஆகும்.
சார் சார் கண்டிப்பாங்க சார், கண்டிப்பாங்க.
அப்போ மைலேஜ்ல பணம் பிடிக்கிறாங்கன்னா அவர் வழி செலவுகள் கூட ஜாஸ்தி எழுதலாம்.
நீ அப்ப ஆமா சார். சார் இப்போ ஒண்ணு இல்லைங்க, எனக்கு மைலேஜ் 6 வரணும், 6 வரணும், 20 லிட்டர் வச்சு போகுது, 5 தான் வந்திருக்குதுன்னா நீ அப்போ ஓவர்லோட் ஏத்திட்டு போங்காட்டி தான் என் வண்டி மைலேஜ் இல்ல, இத்தனை லோடு போயிருக்குது இல்ல, நீ ஏன் எடுத்து பாருன்னா நான் சொல்லுவேன் சார்.
அடுத்தது இந்த வண்டி. ஆ, ஆ,
ப்ராப்பரா நம்ம அதான் பண்ணுவோங்க, நம்மகிட்ட ரெக்கார்ட் இருக்கும்.
ஆ, ஆமா, ஒரு நல்லா ஓட்டுற டிரைவரையும் வீணா சந்தேகப்பட்டு அவனையும் மன உளைச்சல் ஆக்கி.
கண்டிப்பாங்க சார். ஆமாங்க, அவனை திருட வேண்டிய சூழ்நிலையை நம்ம தான் உருவாக்கி கொடுக்குறோங்க சார். நம்ம அவங்க செய்ய வேண்டியது இல்லைங்க, நம்மளே உருவாக்கி கொடுக்குறோங்க.
ஆமா. அதான் அதான் அதான். அப்புறம் அந்த வெஹிக்கிள் மேனுஃபேக்சர் அவங்க மேல ஒரு கம்ப்ளைண்ட் இது வரும், என்னடா இவங்க இவ்வளவு சொன்னாங்க மைலேஜ் இப்படி விட்டு விட்டு வருது அப்படின்ட்டு.
கண்டிப்பாங்க சார், மைலேஜ் வரல. கண்டிப்பாங்க சார். ஆமா
இப்ப இவங்க ஒரு விஷயம் பண்றதுல எவ்வளவு பேர் பாதிக்கப்படுறாங்க.
கண்டிப்பாங்க சார்.
அதான். ஓகே சரி, நீங்க மெயில் போடுங்க எனக்கு lorrytoday@gmail.com ஒரு சிசி போடுங்க.
நல்லதுங்க சார்.
தம்பிகிட்ட பேசிட்டு வாங்க, எதாவது கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமாங்கிறது பேசிட்டு வாங்க.
சார் நல்லதுங்க சார்.
ஆ ஆ
சரிங்க சார், நான் ஒரு 10 o'clock மேல மெயில் டைப் பண்றேன் சார். டைப் பண்ணி ஏதாவது டவுட்னா சாருக்கு கால் பண்றேன் சார்.
ஆ சரி, okay okay right. ம் okay okay, நல்லது, நன்றி.
Sir okay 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 sir. நல்லதுங்க சார், நன்றிங்க சார். சார் வணக்கம் சார்.